ஹாய். உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில், உன் வண்ணங்கள் கண்ணோடுதான், உன் எண்ணங்கள் நெஞ்சோடுதான். உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில், உன் வண்ணங்கள் கண்ணோடுதான், உன் எண்ணங்கள் நெஞ்சோடுதான். நான் உனக்காகவே பாடுவேன், கண்ணுறங்காமலே பாடுவேன். உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில். உம், நா, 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 ம். அன்று ஒரு பாதி முகம்தானே கண்டேன், இன்று மறு பாதி எதிர்பார்த்து நின்றேன். அன்று ஒரு பாதி முகம்தானே கண்டேன், இன்று மறு பாதி எதிர்பார்த்து நின்றேன். கைவளையோசை கடல் பொங்கும் மலையோசையோ, என் செவியார நான் கேட்க வரவில்லையோ. உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில். உம், நான், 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 உம். கம்பன் மகனாக நான் மாற வேண்டும், கன்னி தமிழால் உன் எழில் கூற வேண்டும். கம்பன் மகனாக நான் மாற வேண்டும், கன்னி தமிழால் உன் எழில் கூற வேண்டும். என் மகராணி மலர்மேனி செம்மாங்கனி, என் மடி மீது குடியேறி முத்தாடவா. உன்னை நான் லலலா, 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 தலலா, லலலா, லலலா. எங்கு தொட்டாலும் இனிக்கின்ற செந்தேன், உன்னை தொடராமல் நான் இங்கு வந்தேன். எங்கு தொட்டாலும் இனிக்கின்ற செந்தேன், உன்னை தொடராமல் நான் இங்கு வந்தேன். நான் மறந்தாலும் மலராத அழகல்லவா, நாம் பிரிந்தாலும் பிரியாத உறவல்லவா. உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில். உம்.
உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில் உன் வண்ணங்கள் கண்ணோடுதான், உன் எண்ணங்கள் நெஞ்சோடுதான். நான் உனக்காகவே பாடுவேன், கண்ணுறங்காமலே பாடுவேன். உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில் உன் எண்ணங்கள் கண்ணோடுதான், உன் எண்ணங்கள் நெஞ்சோடுதான். நன்னனா, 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 நன்னனா. ம்ம்.